இன்றைய மன்னா சங்கீதம் 60:11 வசனம். சங்கீதம் 60:11. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. இந்த வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனுடைய உதவி விருதா. ஆகவே நீரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு சங்கீதம். சில நேரங்களில் சில மனிதர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள், சில மனிதர்களால் நமக்கு சில நேரங்களில் உதவி செய்ய முடியும். ஆனால் எல்லா நேரங்களிலும் எல்லா விதத்திலும் அவர்களால் நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆகவேதான் இவர்கள் ஜெபிக்கும் போது ஜெபிக்கிறார்கள், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி வீண், கர்த்தருடைய உதவியோ எல்லா நேரங்களிலும் எல்லா விதங்களிலும் நமக்கு செய்ய முடியும். கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். மனுஷனுடைய உதவியை நாடி போகிறதை காட்டிலும் கர்த்தருடைய உதவியை நோக்கி கேட்பது நல்லது. அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த விதத்தினாலும் நமக்கு உதவி செய்ய முடியும். எல்லா விதங்களிலும் அவரால் நமக்கு உதவி செய்ய முடியும். அவரால் மாத்திரமே உதவி செய்ய முடியும். ஆகவே அவருடைய உதவியை கேட்போமா? ஜெபிக்கலாம். எங்களுக்கு உதவி செய்யும் நல்ல ஆண்டவரே இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. எல்லா நேரங்களிலும் மனுஷர்களால் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எல்லா விதங்களிலும் மனுஷர்களால் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நீர் எங்களுக்கு உதவி செய்ய முடியும். கர்த்தர் நீர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். எங்களை நினைவில் வைத்திருக்கிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் எங்களுக்கு துணை நில்லும். கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவீராக. யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளில் உதவி வேணுமோ அந்த உதவி இறங்கி வருவதாக. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, அவங்களுடைய வேலை ஸ்தலத்துல, ஆண்டவரே அவங்களுடைய வியாபாரத்துல, அவங்களுடைய ஊழியங்களில எங்கெல்லாம் உதவி வேணுமோ இயேசுவின் நாமத்தினாலே உதவிகள் வருவதாக. நீங்க உதவி செய்தா அது நேர்த்தியாக இருக்கும். இந்த நாள் அற்புதத்தினாலா இருக்கட்டும். உம்முடைய உதவியே நோக்கி இருக்கிறோம், உம்முடைய உதவியே நம்பி இருக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார், உதவி செய்வார்.